கண்டிப்பா இதை வந்து ஆஸ் அ ஃபேனாக அக்செப்ட் பண்ணவே முடியலங்க. ஏன்னா ஜட்டு வந்து ஒரு சூப்பரான பிளே தாண்டி அவர் எல்லோ ஜெர்சியில பார்க்கறது அப்படின்றது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். He's an emotion. எப்படி வந்து நமக்கு வந்து தலை தோனி, சின்ன தலை ரெய்னா இருந்தாங்களோ அந்த வரிசையில வந்து நம்ம தளபதி ஜட்டுவை பார்த்துட்டு இருந்தோம். Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு ஹார்ட் பிரேக்கான ஒரு மூமெண்ட் தான் இப்போ நடந்திருக்கு. நம்ம தளபதி ஜட்டுவை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ட்ரேட் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே. கண்டிப்பாக இதை வந்து ஆஸ் அ ஃபேனாக அக்செப்ட் பண்ணவே முடியலங்க. ஏன்னா ஜட்டு வந்து ஒரு சூப்பரான பிளேயர், செம பேட்ஸ்மேன், செம பவுலர், எக்ஸ்ட்ராடினரி ஃபீல்டர் எல்லாத்தையும் தாண்டி அவர் எல்லோ ஜெர்சியில பார்க்கறது அப்படின்றது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். He's an emotion. எப்படி வந்து நமக்கு வந்து தலை தோனி, சின்ன தலை ரெய்னா இருந்தாங்களோ அந்த வரிசையில வந்து நம்ம தளபதி ஜட்டுவை பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இதுக்கப்புறம் அவரை எல்லோல பார்க்க முடியாது அப்படின்னும் போது கண்டிப்பா ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேனுக்குமே அந்த ஒரு எமோஷன் பாண்டிங் கண்டிப்பா இருக்குங்க. சிஎஸ்கே எதை நினைச்சு இதை பண்ணாங்க அப்படின்றது தெரியல. சஞ்சு சாம்சன் வந்து பதினெட்டு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அதுக்கு பதிலாக வந்து ஜட்டு அண்ட் சாம் கரன் வந்து ராஜஸ்தானுக்கு கொடுத்துருக்காங்க. இது எந்த வகையில வந்து சிஎஸ்கேக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்றது வந்து தெரியல. வேற எந்த பிளேயரை கொடுத்திருந்தாலுமே இந்த ஒரு இந்த அளவுக்கான ஒரு பெயின்ஃபுல்லான மொமெண்டா இருந்திருக்காரு. பட் எம்எஸ் தோனிக்கு அப்புறம் வந்து சிஎஸ்கேல கொண்டாடக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னா கண்டிப்பா அது ஜடேஜா தான். அவரை வந்து ஏன்பா கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க் தான் இருக்கு. சென்னையில பல திறமையான பிளேயர்ஸ் இருக்காங்க. பல பிளேயர்ஸ் வந்து தீபக் ஹூடா மாதிரியான ஆட்களுக்கு வந்து எவ்வளோ வாய்ப்புகள் கொடுத்தாலும் சரியா பயன்படுத்தாம இருக்காங்க. அவங்கள யாராச்சும் வந்து நீங்க ட்ரேட் பண்ணிருக்கலாமே. பட் நல்லா விளையாடிட்டு இருக்க ஜட்டு ஏன்பா வந்து ட்ரேட் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் தாங்க எழுதிடலாம். நீங்க two thousand twenty three I P L final பாத்தீங்க அப்படின்னா அவர் சிங்கிள் ஹேண்ட்லியா ஜெயிச்சு கொடுத்துருப்பாரு நம்ம ஜட்டு. அந்த எமோஷன்ஸ்லாம் மறக்கவே முடியாது இல்லையா? அது வந்து உண்மையிலே எல்லா சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்குமே வந்து ஒரு எமோஷனலான மூமெண்ட். அந்த மாதிரி இருந்த ஜட்டு, அந்த மாதிரி நம்ம பார்த்த ஜட்டு வந்து இதுக்கப்புறம் நம்ம எல்லோல பார்க்க முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, எம்எஸ் தோனி மேபி இந்த இயரோட ரிட்டையர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல சிஎஸ்கேக்கு வந்து ஒரு சூப்பரான விக்கெட் கீப்பர் பிளஸ் கேப்டனா வந்து சஞ்சு சாம்சன் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஆல்ரெடி ஆர்ஆருக்கு கேப்டன் பண்ணியிருக்காரு, பெஸ்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேன், அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் விக்கெட் கீப்பர், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஒரு தோனிக்கு ஒரு ரிப்ளேஸ்மெண்ட்டாக வந்து சஞ்சு சாம்சன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மீன் பண்ணி தான் சிஎஸ்கே எடுத்திருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு ஆறுதலா இருந்தாலும் கூட ஜடுவை மிஸ் பண்ணதை கண்டிப்பா நம்மளால அக்செப்ட் பண்ணவே முடியாது. இன்னொரு பக்கம் வந்து சாம் கரன் கொடுத்துருக்காங்க நம்முடைய சுட்டி குழந்தை. அவர் அங்க போய் எந்த மாதிரிலாம் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த ட்ரேட் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜடேஜாவை நீங்க எவ்வளவு சிஎஸ்கே இருந்து மிஸ் பண்றீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.